Vijay முதலமைச்சரானால் பெண்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் முதலமைச்சரானால் பெண்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என கட்சியினர் தெரிவித்துள்ளனர். கோவை விமான நிலையம் பின்புறம் உள்ள காலியிடத்தில் தனியார் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து பல்வேறு கட்சியினர் ஆர்ப்பாட்டம் மற்றும் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு கண்டன பதாகைகளை ஏந்தி முழக்கங்களை எழுப்பினர். அப்பொழுது மேடையில் பேசிய நிர்வாகிகள் திமுக அரசையும் முதலமைச்சரையும் விமர்சித்தனர். குறிப்பாக தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருப்பதாக கூறிய அவர்கள், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் தொடர்ந்து அதிகரித்து இருப்பதாகவும், தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் முதலமைச்சரானால் பெண்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என தெரிவித்தனர். இது குறித்து பேட்டியளித்த கட்சியின் மாநகர மாவட்ட செயலாளர் சம்பத், கடந்த நான்கு வருடங்களாக இந்த ஆட்சியில் எந்த நன்மைகளும் மக்களுக்கு செய்து தரப்படவில்லை என்றும், அறுபத்தி ஆறு சதவீதம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார். மூன்று பேரை சுட்டு பிடித்த விஷயம் வரவேற்கப்பட்டாலும் தமிழகத்தில் பல்வேறு சம்பவங்களுக்கு வழக்கு பதிவு செய்யவில்லை என்று புள்ளி விவரங்கள் கூறுவதாக தெரிவித்தார். கரூர் சம்பவத்திற்கு பிறகு இந்த கட்சி சோர்வடைந்து விட்டதாக பலரும் கருத்து தெரிவித்து வருவது குறித்தான கேள்விக்கு, அந்த கருத்து தவறான கருத்தை என்றும், அந்த மக்களுக்காக நாங்கள் இரங்கல் தெரிவிக்கும் வகையில் அமைதியாக இருந்தோம், சோர்வடையவில்லை என தெரிவித்தார். அதிமுக கட்சியினர் பெண்கள் பாதுகாப்பை வலியுறுத்தும் வகையில் பெப்பர் ஸ்ப்ரே போன்றவற்றை வழங்கி வருவது குறித்தான கேள்விக்கு அவர்களுடைய விருப்பம் என்றும், நாங்கள் மக்களுக்கு நம்பிக்கை அளிக்கிறோம் என கூறினார்.
கோவை மாணவிக்கு ஏற்பட்ட பாலியல் வன்கொடுமைக்கு நியாயம் கேட்டு இன்றைக்கி நாங்கள் எல்லாரும் கூடியிருக்கோம். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக கோவை மாவட்டத்திலிருந்து அனைத்து மாவட்ட செயலாளர்கள் மற்றும் ஒன்றிய நகரம் மற்றும் பகுதி கிளை க கழகத்தை சேர்ந்த கழக தோழர்களும் தோழிகளும் திருநாள் கலந்துட்டு இந்த எங்களுடைய எதிர்ப்பு குரலையும் எங்களுக்கு கண்டன கோஷங்களையும் இன்று நாங்கள் பதிவு செஞ்சோம். இது மட்டும் இல்லாமல் இந்த ஆட்சியில், இத்தனை வருஷ கால ஆட்சியில், இந்த நான்கு வருட கால ஆட்சியில் இவங்களுடைய இவங்க நம்பிட்டு இருக்கிற மக்களுக்கு எதுவுமே நல்லது செய்யலை. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு கிட்டத்தட்ட இந்த நான்கு வருட கால ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் கிட்டத்தட்ட பதி அறுபத்தி ஆறு சதவீதம் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கேஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த கேஸை விட வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் பெண்களை பெண்கள் வன்கொடுமை கேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தாறு சதவீதத்துக்கு மேலே வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. இதெல்லாம் கண்டித்தும் மேலும் வந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்ட வழக்கிலையும் வந்து சரியான முறையில் ஒரு விசாரணை நடத்தப்படவில்லை என்பதையும் நான் இந்த கூட்டத்தில் வந்து நாங்கள் பதிவு செஞ்சுருக்கிறோம்.
சம்பவம் நடந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள மூணு பேரை சுட்டு பிடிச்சிருக்காங்க காவல்துறையினர். காவல்துறை நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க?
சார், இந்த இந்த வழக்கு மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட அதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, கடந்த நான்கு வருடங்களில் வந்து கிட்டத்தட்ட அறுபத்தாறு சதவீத குற்றங்கள் வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அறுபத்தாறு சதவீதங்கள் அதிகரிச்சிருக்குது. இதற்கு என்ன பதில்? இன்றைக்கி இந்த மூணு பேரை சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க, ஓகே, அதை வரவேற்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் இத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இன்னும் வழக்கு போட வழக்கு போடாத பல கேசுகள் இருக்குன்னு வந்து பல புள்ளி விவரங்கள் சொல்லுது. அதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறாங்க? இந்த ஆட்சியாளருக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க?
கேமராவும் இல்லை.
ம்
ஆனா இப்போ கரூர் விவகாரத்துக்கு அப்புறம் அஹ், தமிழக வெற்றி கழகம் வந்து சோர்வடைந்து விட்டுச்சு அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து இந்த நீங்க கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு இருக்கீங்க, இது எப்படி, அது என்ன?
கிட்டத்தட்ட ஒன்றரை மாசங்களுக்கு பிறகு நீங்க வந்திருக்கீங்க.
இல்லை, நிச்சயமாக அதை வந்து நாங்கள் ஏற்றுக்க முடியாது சார். நாங்கள் சோர்வடையலை. அந்த மக்களுடைய நாற்பத்தேழு பேருக்கு அந்த மக்கள் எங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க, எங்களோட குடும்பம் தான். தளபதி அவர் சொன்னது போல் எங்களோட குடும்பம் தான். அவங்களுடைய மறைவுக்கு நாங்கள் இரங்கல் செலுத்துவது போல் நாங்கள் வந்து கொஞ்சம் அந்த நேரத்தில் துக்கத்தில் இருந்தனால நாங்கள் வந்து கொஞ்சம் அமைதியாக இருந்தோம். அதே சமயத்தில் இப்போ சிபிஐ விசாரணை நடந்துகிட்டு இருக்குது. அதில் தளபதி அவர்கள் சொன்னது போல் எங்களுக்கு நீதி கிடைக்குங்கிற நம்பிக்கையில் நாங்கள் இருக்கிறோம். நிச்சயமாக நாங்கள் எதிர்பார்த்துருக்கோம். அதனால் நிச்சயமாக நீங்கள் சொன்னது போல் நாங்கள் ஒன்றரை மாதம் நீங்கள் சொன்னது போல் நாங்கள் எந்த இடத்துலையும் சோர்வடைய கிடையாது, நாங்கள் பின்வாங்க கிடையாது. தமிழக வெற்றிகளை என்றைக்குமே மக்களோட இருப்போம், மக்களோட பயணித்து கொண்டே இருப்போம். இன்னும் வருங்காலங்களில் மக்களோட மட்டும்தான் நாங்கள் பயணம் செய்ய போகிறோங்கிறது தெரிவித்துக்கிறோம்.
நான் அதிமுக பாஜக போன்ற எதிர்க்கட்சிகள் வந்து பெண்களுக்கு வந்து பெப்பர் ஸ்ப்ரே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நீங்களும் வந்து பெண்களுக்கு ஆதரவாக போராடும் போது எந்த மாதிரியான அஹ், இந்த விழிப்புணர்வு எடுத்துட்டு போகலான்னு
இல்லை, அது அவங்களுடைய தனிப்பட்ட முடிவு. இது வந்து இதை பற்றி நாங்கள் விமர்சனம் பண்ண விரும்பலை. ஆனால் அதே சமயத்தில் நாங்கள் மக்களுக்கு கொடுக்கறது ஒரு நம்பிக்கை. வருங்காலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் தளபதி ஆட்சி வரும். பெண்களுக்கு மட்டுமில்லை அனைத்தரப்பு மக்களுக்கும் நல்ல ஆட்சி தளபதி தருவார்கள் நம்பிக்கை நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள் அதை பற்றி நாங்கள் விமர்சனம் பண்ண விரும்பல. மற்ற விஷயம்
இல்லை, அந்த பெப்பர் ஸ்ப்ரே கொடுக்குறது எப்படி பார்க்குறீங்க? அதாவது விமர்சனம் பண்ண வேண்டாம்.
இல்லை இல்லை விமர்சனம் இல்லைங்க, அது அவங்களோட விருப்பம். அது அவங்க வந்து பெண்களுக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்களுடைய வழிமுறைகள் ஒவ்வொருத்தங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணாங்க, ஒவ்வொரு வழிமுறைகள் யூஸ் பண்ணாங்க. பெண்களுக்கு அவங்க சொல்கிற பெப்பர் ஸ்ப்ரேங்கிற எனக்கு பெண்கள் வச்சுக்கணுங்கிற சில இடத்துல சொல்கிறாங்க. ஸோ அதுவும் கூட அது அவங்களுடைய முடிவாக இருக்கலாம். அதை பற்றி விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியங்கள் இல்லை.
இன்னொரு வார்த்தை கடைசியாக குறிப்பிட்டீங்க, இன்னும் ஆறு மாசம் இருக்கு, எல்லாரும் பாதுகாப்பா இருங்கன்ட்டு. அது எதை குறிப்பிட்டு நீங்க?
இல்லை, இத்தனை இந்த நான்கு வருட காலங்களில் மக்கள் பண்ணுற துன்பத்தையும் அவங்க இன்றைக்கி உத்தரவாதம் இல்லாத ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதுதான் வந்து நாங்கள் இந்த நாலரை வருஷ காலங்கள் நான் பார்த்துட்டோம்.
அதனால் நிச்சயமாக இன்னும் இருக்கக்கூடிய இந்த ஆறு மாத காலங்கள் இன்னும் நாங்கள் எச்சரிக்கையுடன் விழிப்புணர்வு இருக்கும்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கிறோம்.
கோவையில் ட்ரோன் பறக்கக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அறிவுறுத்தல் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நீங்கள் ட்ரோன் பறக்க முடியும். கடந்த முறை இதே மாதிரி ட்ரோன் பறக்க
இல்லை இல்லை இந்த ட்ரோன் வந்து எங்களோடது கிடையாதுங்க. இந்த இந்த ட்ரோன் எங்களது கிடையாதுங்க. நாங்கள் பதிவு நாங்கள் கேட்டால் இல்லைன்னு சொன்னாங்க, ரெட் ஜோன் சொன்னாங்க. ஸோ நாங்கள் வந்து பறக்க விடலை. எங்களோட நீங்கள் பார்த்து இந்த சேட்டலைட்டில் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் அவர் அதுக்குண்டான இன்றைக்கி அனைத்து வசதிகளுமே இன்றைக்கி இருக்குது. காவல்துறைகிட்ட யார் பறக்க விட்டாங்க முதற்கொண்டு இருக்கும். ஸோ எங்களோடது கிடையாது. நாங்கள் பதிவுக்கு நாங்கள் கேட்ட ட்ரோன் கிடையாது. அங்கே இல்லைன்னு சொன்னோம்னா நாங்கள் நிறுத்திட்டோம். Thank you sir.
தெருநாய் வந்து அங்க யாரையாவது கடிச்சிட்டா அதுக்கு சாப்பாடு போடுறவங்க தான் பொறுப்பாமா. இங்க மதுபான மதுபான கடையை அரசு எடுத்து நடத்துது. அதால நடக்கிற வன்முறைக்கு அரசு ஒத்துக்குமா? அரசு உள்ள போகுமா? பெண்களோட உடல் மீது கைய வைக்கிறவன் மனுஷனே கிடையாது. அந்த மனுஷனை காப்பாத்துறதுக்கு, அந்த கேடுகட்ட மிருகத்தை காப்பாத்துறதுக்கு எவன் வந்தாலும் அதையும் தண்டனை கொடுத்து அவனையும் உள்ள தள்ளணும். இங்க சட்டங்கள் கடுமையானா மட்டும்தான் தண்டனைகள் குறையும். இன்னைக்கு இந்த குரல் இங்க இருந்து ஒலிக்குது. நாளைக்கு ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு வீட்டிலையும் இருந்து ஒலிக்கும். பெண்களுக்கான பாதுகாப்பும் மரியாதை மட்டும்தான் நம்ம கட்சியோட அடையாளம். அதை என்னைக்கு ஒருபோதும் நம்ம தளபதியும் நம்ம தளபதியும் மறக்க மாட்டாங்க. இங்க இருக்கிற எங்களது அண்ணன்களும் மறக்க மாட்டாங்க. இங்க கீழே இருக்க எனது அண்ணன்களும் மறக்க மாட்டாங்க. அதை தெளிவா சொல்லிக்கிறேன். இன்னைக்கு தப்பு பண்ற ஒவ்வொரு மிருகத்துக்கும் கடுமையான தண்டனை தரணும். அவனை பார்த்து நாலு பேர் திருந்தணும். அந்த மாதிரி ஒரு தண்டனையை இந்த அரசு இன்னைக்கு கொடுக்கணும். ஏன்னா வருஷ கணக்குல இங்க ஒவ்வொரு வழக்கும் தள்ளி தள்ளி போய் அந்த பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆனதுன்னு இங்க ஒரு அரசு யோசிக்க மாட்டேங்குது. இனி அப்படி ஒரு நிலைமை எங்கேயும் வரக்கூடாது. எந்த மூல முடுக்குல எந்த ஒரு பெண்ணுக்கு அநீதி நடந்தாலும் அங்க மக்களோட குரலா தமிழக வெற்றி கழகம் வந்து நிற்கும். நன்றி. தளபதி வந்தா இதை மாற்றுவார். இந்த நாலாண்டு சாதனை சாதனைன்னு சொல்றாங்களே, அந்த சாதனையோட வரிகளை சொல்லவா? பாலியல் வன்முறை, இந்த வன்முறைக்கான கேஸ் மொத்தம் எவ்வளவு தெரியுங்களா? இந்த நாலு ஆண்டுகள்ல பன்னெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஆறு வழக்குகள் இருக்கு. ஆனா இதுல எங்கேயாவது நியாயம் கிடைச்சிருக்கா? ஒரு வழக்குக்கு இல்ல. ஒரு வழக்குக்கு தீர்ப்பு சரியா வந்திருக்கா? இதுல சமூக அமைப்போட கூற்றுப்படி இன்னும் பாதி சம்பவம் வெளியவே வரலையாமா. பாத்துக்கங்க, இதுதான் நாலு ஆண்டோட சாதனை. சூப்பர். இந்த மாதிரி சாதனை தேவை. இது பெண்களுக்கு பாதுகாப்பான தமிழ்நாடா? இது பெண்களுக்கு பாதுகாப்பான தமிழ்நாடா? இது பெண்களுக்கு பாதுகாப்பான தமிழ்நாடுன்னு சொல்லி மக்களோட பணத்தை விளம்பரமான தேவையா சிஎம் சார்? இது எங்களோட பணத்துல விளம்பரம் மட்டும் போகாது சார். எங்களுக்கு ஓசையில எதுவும் வேண்டாம், எங்க பெண்களுக்கான பாதுகாப்பு போதும். ஒரு பெண் பூமியின்
நெஞ்சில் பிறந்த ஒரு மொழி. அவள் கண்ணீர் சமுதாயத்தின் சாபம், அவள் குரல் நீதியின் மொழி, அவள் விழி மாற்றத்தின் தீ. ஒரு பெண்ணை பாரத தாயாக பார்க்கும் நம் நாடு இன்று ஒரு சுடுகாடாக மாறி ஒரு சுடுகாடாக மாறியிருக்கிறது. மிகுந்த துயரத்தோடும் ஆறாத கோபத்தோடும் கூடியிருக்கும் இந்த அனைவருக்கும் நமது கோயம்புத்தூரில் ஒரு கல்லூரி மாணவிக்கு நிகழ்ந்த இந்த ஒரு வன்கொடுமை ஒரு பெண்ணை சிதைத்தது மட்டுமல்ல, நமது நாட்டின் மானத்தையும் மரியாதையையும் சேதமடைய செய்ததாகும். ஒரு நாட்டின் பாதுகாப்பு என்பது ஒரு பெண்ணின் பாதுகாப்பு. மகளிரை பாதுகாக்காத இந்த அரசு நான்காண்டு வளர்ச்சியை பற்றி பேசலாமா? பேசலாமா? நமக்கு என்ன வேணும்? ஓசி பஸ் வேணுமா? ஓசி பஸ்ஸா வேணும்? பாதுகாப்பு வேண்டாம், வேண்டாம். ஓசி பஸ் வேண்டாம். வேண்டும், வேண்டும். பாதுகாப்பு மட்டுமே வேண்டும். வேண்டாம், வேண்டாம். உதவித்தொகை எதுவும் வேண்டாம். வேண்டும், வேண்டும். நீதி மட்டுமே வேண்டும். தாமதமா கிடைக்கிற நீதி கூட அநீதிதான். குற்றவாளிகளுக்கு உடனடியா தண்டனை இந்த அரசு கொடுத்தே ஆகணும். போதை கலாச்சாரம் இருக்கும் நம் நாட்டு, அதை ஊக்குவிக்கும் நம் அரசு, இது ரெண்டும் இருக்கும் போதும் பெண்ணின் பாதுகாப்பு எப்பவுமே கேள்விக்குறிதான். அந்த கேள்விக்குரிய மாத்தி எழுத வந்திருக்கிறது தான் நம்ம கழக தலைவர் T V K, T V K, Thalapathy Vijay.
பக்கத்து வீட்டுக்கு அனுப்புறதுக்கு பயம், ஆமாவா இல்லையா? குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்ப, காலேஜ் அனுப்ப, பேருந்துல அனுப்ப, கல்லூரிக்கு அனுப்ப, ஸ்கூலுக்கு. அதுக்கப்புறம் இப்ப புதுசா ஹாஸ்பிட்டல், தியேட்டர், ஏர்போர்ட், கடைசியில காவல்துறையினாலே பயமா இருக்குங்க. ஆமாவா இல்லையா? கடைசி ரெண்டு மாசத்துல ரெண்டு சம்பவம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காவல்துறையே, எல்லா காவல்துறையும் நான் சொல்லலைங்க, சிலரை மட்டும் தான் சொல்றேன். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பெண் குழந்தையும் ஒரு பெண்ணும் பாதிக்கப்படுறாங்க நம்ம தமிழ்நாட்டுல. கிட்டத்தட்ட வருஷம் வருஷம் எட்டாயிரத்துக்கும் மேல பாலியல் வன்கொடுமை கேசுகள் பதியப்பட்டுட்டு இருக்கு. போன வருஷம் மட்டும் கோவையில முன்னூத்தி எண்பத்தி மூணு பாலியல் வன்கொடுமை கேசுகள் பதிவேற்றிருக்காங்க. என்ன லட்சணத்துல இருக்கும் கோயம்புத்தூர்? இதுதான் வந்து ஒரு தமிழக அரசின் லட்சணமா? மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பீங்களா இல்ல குழந்தைகளை பாலியல் வன்கொடுமை பண்றதை பாத்துட்டு இருப்பீங்களா? ஒண்ணுமே இல்லைங்க. ஒரு ஸ்கூல்ல நான் தெரியாம கேக்குறேன், ஒரு ஸ்கூல்ல ஒரு குழந்தைய பாலியல் வன்கொடுமை பண்ண ஒரு டீச்சரை மறைக்காதீங்க. ஏன் மறைக்கிறீங்க? வெளியில கொண்டு வந்து காமிங்க, இவன் தான் பண்ணுனா அப்படின்னு. டிஆர்பி ரேட்டிங் போயிரும், ஸ்கூலோட பேரு கெட்டு போயிரும், ஏன் மறைக்கிறீங்க? வெளியில கொண்டு வந்து சொன்னாதான் இந்த ஸ்கூல் நமக்கு பாதுகாப்பான ஸ்கூல், நம்ம குழந்தை படிக்கிறதுக்கு ஏதுவான ஸ்கூல்னு நினைப்பாங்க. எல்லாத்தையும் மூடி மறைக்கிறது, ரெபுடேஷன் போயிரும், காலேஜ் பேரு போயிரும், ஸ்கூல் பேரு பண்ணாதீங்க தயவு செஞ்சு. மக்கள் உங்களை அப்பதான் மதிப்பாங்க. இது நான் ஸ்கூல்களுக்கும் கல்லூரிக்கும் இருக்கிற ஒரு வேண்டுகோள், சரிங்களா? அப்புறம் அக்கா கனிமொழி அவர்களே, எங்க போனீங்க? பொள்ளாச்சி வழக்குக்காக ஓடோடி வந்தீங்க, இப்ப எங்க போனீங்க? அண்ணாமலை அண்ணாமலை யூனிவர்சிட்டி வழக்குக்கும் வெளியே வரல. இப்ப நம்ம ஏர்போர்ட்ல அந்த பொண்ணுக்கு நடந்த கொடுமைக்கும் வெளியில வரல. என்ன மத்த ஆட்சியில நடந்தா அது தப்பு, உங்க ஆட்சியில நடந்தா அது சரியா? கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சிருக்கீங்களா? கேட்கத்தான் இந்த கூட்டம், கரெக்டா? இருங்க இருங்க, சாரி, thanks. அண்ணா ஒரு பயம். Thank you thank you thank you. சட்ட ஒழுங்க உங்களால சரியா பண்ண தெரியலன்னா தயவு செஞ்சு உங்களுக்கு தெரிஞ்ச சட்ட அமைச்சர்கிட்ட இந்த துறைய ஒப்படைச்சிருங்க. அதுதான் இருக்கிறதுல தாழ்மீகமான சரியான விஷயம். ஓகேவா? இவ்வளவு நாள் நீங்க பண்ணதெல்லாம் போதும். தயவு செஞ்சு ராஜினாமா செய்யுங்க, ஆட்சியை விட்டு விலகுங்கெல்லாம் நாங்க சொல்ல மாட்டோம். இனி ஆறே மாசம்தான். எப்படி? ஆறே மாசம்தான். உங்களை ஓய்வெடுக்க வீட்டுக்கு அனுப்பிட்டே இருப்போம், அனுப்பிடுவோம். அப்புறம் வரவே வேண்டாம், நிரந்தரமா. ஆமா, கருவறையிலிருந்து கல்லறை செல்ற கிளவி வரைக்கும் பாதுகாப்பான உலகம் எப்ப மாறுமோ அப்பதான் நமக்கெல்லாம் பாதுகாப்பு. சுதந்திரம் பெற்று என்னங்க பிரயோஜனம்? ஒரு பொம்பளை தனியா ரோட்ல நடக்க முடியல, வீட்டுல நடக்க முடியல, தெருவுல நடக்க முடியலன்னா என்னங்க சுதந்திரம்? இதெல்லாம் மாறணும். தலைவர் தளபதி எல்லாத்தையும் மாத்துவாரு. அதுக்காக நம்ம கூட நிக்கணும். இந்த வெயிலும் கூட பொருட்படுத்தாம இத்தனை பேர். இன்னைக்கு இன்னொன்னு சொல்லணுங்க, ஒரு பொண்ணு எங்க டீம்ல இருந்து பிரெக்னண்டா இருக்காங்க, அஞ்சு மாசம். இந்த சிச்சுவேஷனுக்காக இங்க வந்து அந்த புள்ள கூட்டத்துல நின்னுட்டு இருக்குங்க. அந்த பிள்ளைக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப்ங்க. இதுதாங்க வளர்ச்சி, இதுதாங்க உரிமை, இதுதான் பெண், இதுதான். நன்றி, வணக்கம்.
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மட்டும் கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு சதவீதம் உயர்ந்திருக்குது. ஆனா இதே வந்து அவங்க மேடையில பேசும் பொழுது ஆக இது பெண்களுக்கான ஆட்சி அப்படின்னு இத முதல்ல முழங்கிட்டே போயிருவாரு. இது நம்ம பாதிக்கப்பட்ட மாணவிகளுக்காக நம்ம குரல் கொடுக்க வந்திருக்கிறோம். அதனால நம்ம அது இன்னொரு தடவை இன்னொரு பொதுக்கூட்டத்தை பத்தி நிறைய பேசலாம். வீடு வீடா சென்று நாங்க சொல்லுவோம், இதுதான் நாங்க கண்டிப்பா செய்வோம். கோவை மாணவி விவகாரத்துல குற்றவாளிகள் மது போதையில இருந்ததா தெரிய வந்திருக்கு. இந்த மதுவால இன்னும் எத்தனை பெண்களோட வாழ்க்கை பாதிக்கப்படணுமோ தெரியல. பொது இடத்துல ஒரு பெண்ணு மேல இந்த குற்றவாளிய வன்முறையை பிரகடனப்படுத்துகிறது மது கொடுத்த தைரியமா, இல்ல சட்ட ஒழுங்க பாதுகாக்க தெரியாத உங்க செயலற்ற ஆட்சி கொடுத்த தைரியமா? பதில் சொல்லுங்க முதல்வர் அவர்களே, பதில் சொல்லுங்க முதல்வர் அவர்களே. இந்த ஆட்சியில பெண்களுக்கு பள்ளிக்கூடத்துல பாதுகாப்பு இல்ல, தங்குற விடுதிகள்ல பாதுகாப்பு இல்ல, படிக்கிற பல்கலைக்கழகத்துல பாதுகாப்பு இல்ல. இவ்வளவு ஏன் பொது இடத்துல சாலையில் நடந்து போற பெண்களை கூட பாதுகாப்பு இல்ல. ஆனா இப்ப பெண்கள் வீட்டிலேயே முடங்கி கிடக்கிறது உங்க ஆட்சியுடைய லட்சியமா? சொல்லுங்க முதல்வரே. பெரியாரோட கொள்கைக்கு நேருமாறா இருக்கு இந்த திமுக அரசு நடத்துது. இன்னும் எத்தனை நாளைக்கு பெரியார் பேரை விளம்பரத்துக்காக மட்டுமே பயன்படுத்துவீங்க? திமுக ஆட்சினால தமிழ்நாட்டுல தாதாசம் அதிகமாவே இருக்கும். எப்பயுமே நம்ம சொத்து எப்ப வேணாலும் பறி போயிரும். நம்ம வீட்டுல இருக்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற நிலைமையில தான் மக்கள் எப்பயுமே பயந்துட்டு இருப்பாங்க. அதனாலதான் கடந்த பத்து வருஷமாவே இந்த ஆட்சியை மக்கள் வரவிடாம பாத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா இவங்க அப்பவே அப்படி. சரி, இப்பதான் திருந்திருப்பாங்கன்னு பார்த்தா திமுகவாவது திருந்ததாவது. அதான் திமுகவை திருட திருந்ததாவதுங்கிற மாதிரி இன்னும் மோசமா நடந்துகிட்டு தான் இருக்குது. போன தடவையாவது பத்து வருஷம் தான் உங்களுக்கு வனவாசம். இந்த தேர்தலுக்கு அப்புறம் நீங்க எப்பவுமே ஆட்சிக்கு வர முடியாது. இதை குறிச்சு வச்சுக்கோங்க, இதை குறிச்சு வச்சுக்கோங்க. இந்த தேர்தலுக்கு அப்புறம் நீங்க எப்பவுமே ஆட்சிக்கு வர முடியாது திமுக அரசு. ஆனா ஒவ்வொரு வீட்டையும் தாங்கி நிக்கிறவர் தான் வேர் சொல்லுதான் அது. ஆனா அந்த மதிப்புமிக்க வார்த்தைய உங்க விளம்பர மோகத்துக்காக பயன்படுத்துறீங்களே. சரி, அந்த அப்பாவோட கடமையை கொஞ்சமா செஞ்சிருக்கீங்களா? அண்ணா பல்கலைக்கழகத்துல பாதிக்கப்பட்ட மாணவி உங்க மக தானே? வெளிப்படையா ஏன் விசாரணை நடக்கல?
கோயம்புத்தூர்ல பாதிக்கப்பட்ட மாணவி உங்க மக தானே?
ஆமா.
ஏன் இந்த சம்பவம் நடக்காம உங்களை தடுக்க முடியல?
முடியல.
உங்க வெற்று விளம்பர அரசியலுக்கு எங்கள் பெண்கள் தொடர்ந்து பாதிக்கப்படணுமா?
படணுமா?
இந்த மக்களோட கண்ணீருக்கு நீங்க பதில் சொல்லிதான் ஆகணும் ஸ்டாலின் சார்.
கண்டிப்பா சொல்லணும்.
இந்த மகள்களோட கண்ணீருக்கு நீங்க பதில் சொல்லிதான் ஆகணும் ஸ்டாலின் சார்.
பதில் சொல்லியே ஆகணும்.
அதற்காக நான் நெருங்கிருச்சு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்ட விவகாரத்திலேயே தமிழக அரசு ஒன்னும் பண்ணல.
T N ninety nine E V E V E V
அதனால்தான் உச்ச நீதிமன்றம் தானா முன் வந்து அந்த வழக்கை விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழுவை அமைச்சது. அந்த குழுவையாவது சுதந்திரமா செயல்பட விட்டாங்களா?
T N ninety nine A E seven eight three four.
விசாரணை அதிகாரி ஒருத்தர் ராஜினாமா செஞ்சுட்டு போயிட்டாரு. அதற்கு இந்த அரசாங்கம் கொடுத்த அழுத்தம் தான் காரணம்னு பல ஊடகங்களே அந்த நேரத்தில் செய்திகளை வெளியிட்டுச்சு. இப்ப வரைக்கும் இந்த விவகாரத்துல பல கேள்விகளுக்கு பதிலே இல்லை. மக்களை எவ்வளவு அலட்சியமா நினைச்சு இந்த திமுக அரசு செயல்பட்டு இருக்குது. எவ்வளவு தைரியம் இந்த அரசுக்கு. இப்போ இனியும் நீங்க மக்களை அலட்சியமா எடுக்க முடியாது முதல்வர் அவர்களே. அவங்களுக்காக நாங்க இருக்கிறோம். தமிழக வெற்றிக்காக இருக்குது. நியூஸ் பேப்பர்ல முதல் பக்கத்துல பாத்தீங்கன்னா இந்த ஆட்சியோட சாதனைன்னு சொல்லிட்டு ஒரு முழு பக்க விளம்பரம் கொடுப்பாங்க. ஆனா உண்மையில சொல்ல போனா அந்த முதல் பக்கத்துல இருக்கிறது வந்து இந்த சாதனை, இந்த ஆட்சியோட சாதனை கிடையாது. அடுத்தடுத்து வேற பக்கங்கள்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த ஆட்சியோட சாதனை. அதாவது கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, இந்த மாதிரி பல விஷயங்கள் தான் இந்த ஆட்சியோட செயல்பாடுகளாக இருந்துட்டு இருக்குது. இதுதான் இந்த ஆட்சியோட லட்சணமாகவும் இருந்துட்டு இருக்குது.